அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக தனித்து போட்டியிடுவது திமுகவிற்கே சாதகம். அதிமுகவின் வாக்குகளே பிரியும். கவுண்டம்பாளையம் தொகுதியில் போட்டியிடும் அண்ணாமலை. விஜய் அவர்கள் தங்களது முதலாவது செயற்குழு கூட்டத்தின் பொழுது பிளவுவாத சக்தியான பாஜக மற்றும் ஊழல்வாத சக்தியான திமுகவோடு ஒரு காலத்திலும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பி டீம், பாரதிய ஜனதா கட்சிக்காக வேலை செய்கிறோம். மேலும் பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் வெற்றி பெற வைப்பதற்காகத்தான் நாங்கள் கட்சியே தொடங்கினோம் என எங்கள் மீது சேர்ச்சை வாரி இறைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்கவில்லை. எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சியோடோ திமுகவோடோ நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி பிளவுவாத சக்தி, மதவாத சக்தி. வட இந்தியாவில் தொடர்ந்து இதுபோன்ற கருத்துக்களை பேசிதான் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார்கள். அதே கருத்தை தமிழகத்தில் பேசி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடலாம் என பெரியார், அண்ணா போன்றவர்களையும் சீண்டி பார்க்கின்றார்கள். இது பெரியார் மண். பெரியார், அண்ணா போன்றவர்களை தொடர்ந்து அவதூறாக பேசி வருவதை ஒருபோதும் நாங்கள் ஏற்க மாட்டோம். திமுக, அதிமுக போன்ற பெரும் கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு காலத்தில் கூட்டணி அமைத்து தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியை பிளவுவாத சக்தி என்று கூறுகிறார்கள். நாங்கள் அதுபோன்று எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம். நாங்கள் எங்களது கொள்கைகளில் தெளிவாக இருந்து வருகிறோம். நாங்கள் ஒன்றும் திமுகவோ அதிமுகவோ இல்லை. தேவைப்படும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பது, தேவையில்லை என்றால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம். அவர்கள் பிளவுவாத சக்திகள் என்று கூறுவதற்கு தமிழக வெற்றிக் கழகம் தனித்தே போட்டியிடும். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளராக நான் தொடர்கிறேன். எனது தலைமையில் யார் வேண்டுமென்றாலும் கூட்டணிக்கு வரலாம், ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம். நாங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் எனவும் கூறியிருந்தார். மேலும் விஜய் அவர்கள் தங்களது இரண்டாவது மாநில மாநாட்டை ஆகஸ்ட் மாதத்தில் நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும், இதேபோன்று சுற்றுப்பயணத்தை செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை தமிழகம் முழுவதும் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அவர்களின் இந்த பேச்சு திமுகவிற்கு சாதகமாகவும் அதிமுகவிற்கு பாதகமாகவும் இருக்கும் என ஒரு சில அரசியல் ஆர்வலர்கள் கூறி வருகிறார்கள். மக்கள் நல கூட்டணி உருவான போது திமுகவை வீழ்த்தி செல்வி ஜெயலலிதா அவர்கள் இலகுவாக ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தார். அதே போன்றுதான் தற்பொழுது திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. விஜய் அவர்கள் தனித்து போட்டி என அறிவிப்பதனால் அவரோடு எந்த கட்சியும் இதுவரையிலும் கூட்டணிக்கு செல்லவில்லை. எதிர்காலத்தில் ஒரு சில கட்சிகள் செல்லலாம், ஆனால் வெற்றி பெற்றுவிட முடியாது. விஜய்க்கு 15-20% வாக்கு வங்கி ஒவ்வொரு தொகுதியிலும் இருப்பதாக கூறுகிறார்கள். இந்த வாக்கு வங்கியை வைத்து எதிர்க்கட்சி வரிசையில் வேண்டுமென்றால் அமரலாம். திமுகவிற்கும் விஜய்க்கும் போட்டி கிடையாது. அதிமுகவிற்கும் தவெகவிற்கும் தான் போட்டியை தவிர எங்களுக்கு இல்லை என கனிமொழி அவர்கள் கூறியுள்ளார். மேலும் கனிமொழி பேசும் பொழுது திமுகவின் வாக்குகளை ஒருபோதும் விஜயால் பிரிக்க முடியாது. திமுக இந்த முறை ஆட்சி அதிகாரத்தில் அமரும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகிறோம். திமுக மாபெரும் சக்தியாக, தமிழக மக்களின் நலம் சார்ந்த கட்சியாக தமிழகத்தில் நெடுங்காலமாக இருந்து வருகிறது. தொடர்ந்து இரண்டாவது முறையாக நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்வோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவரான அண்ணாமலை அவர்கள் கவுண்டம்பாளையம் தொகுதியில் போட்டியிட உள்ளதாக செய்திகள் வெளியாகி உள்ளது. இவர் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். 18வது மக்களவைத் தேர்தலில் கோயம்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். அப்பொழுது கவுண்டம்பாளையம் தொகுதியில் இவருக்கு அதிகப்படியான வாக்குகள் கிடைத்ததாக கூறப்படுகிறது. கோவை மேற்கு தொகுதியில் போட்டியிடலாம் ஒரு எண்ணத்தில் அண்ணாமலை இருந்து வந்ததாகவும், ஆனால் அங்கு வானதி சீனிவாசன் போட்டியிட தயாராகி வருவதால் கவுண்டம்பாளைய தொகுதியை தேர்வு செய்திருப்பதாகவும், மேலும் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தற்பொழுதே கவுண்டம்பாளையம் தொகுதியில் களமிறங்கி அவருக்கான பணிகளில் மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை அவர்கள், நான் ஒரு தனி மனிதன், நான் யாருக்கும் வேலையாள் கிடையாது, நான் எப்பொழுதுமே வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று பேசுபவன். தற்பொழுது எனக்கு எந்த விதமான பதவியும் இல்லை, இனிமேல் நான் எப்படி வேண்டுமென்றாலும் பேசலாம் என்பது போன்று கூறியிருந்தார். மேலும் நயினார் நாகேந்திரன் அவர்களோ அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து வெளியேறியதிலிருந்து தனக்கென ஒரு அமைப்பை உருவாக்கி கொண்டு செயல்பட்டு வருகிறார். அண்ணாமலை அன்பு கூட்டம் என்ற ஒரு வாட்ஸ்அப் குரூப் இயங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர், பேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களிலும் இவருக்கான வலைதள அன்பர்கள் உருவாகிவிட்டார்கள். மேலும் அண்ணாமலையின் அன்பு கூட்டம் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு வருவதாகவும், உறுப்பினர் சேர்க்கை படிவம் கூட தயாராகி வருவதாகவும், அதில் பல பேர் இணைந்து வருவதாகவும், இந்த உறுப்பினர் சேர்க்கை படிவத்தின் நிறங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் வண்ணங்களாக இடம்பெற்றுள்ளதாகவும், இதை ஒருபோதும் நாங்களும் விரும்பவில்லை, மத்திய பாரதிய ஜனதா கட்சியும் விரும்பவில்லை என அண்ணாமலைக்கு கண்டனம் தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மீண்டும் அண்ணாமலையை வேண்டுமென்றாலும் தலைவராக்கிக் கொள்ளுங்கள், என்னை யாருமே மதிப்பதில்லை, அண்ணாமலை பின்னால் அனைத்து தொண்டர்களும் சென்றால் நான் எப்படி கட்சி நடத்த முடியும் என தலைமையிடம் புகாரிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.